அன்பு மக்களே, திருப்பலியினுடைய மேன்மை நமக்கு ரொம்ப ரொம்ப தெரிஞ்சிருக்கணும். ஆல்ரெடி நம்ம நற்கருணையா விவிலியமா அப்படிங்கிற அந்த ஒரு காணொலியில முழுக்க முழுக்க நற்கருணை குறித்து திருப்பலியினுடைய முக்கியத்துவத்தை மேன்மையை குறித்து தான் நான் அதுல பேசியிருப்பேன். நீங்க அதை பார்க்காதவங்க அதை பாருங்க. ரெண்டாவது, திருப்பலி அப்படிங்கிறது விண்ணுலகத்திற்கான ஒரு முன் சுவை. ஒவ்வொரு திருப்பலியிலும் வானதூதர்கள் நம்முடைய கண்களுக்கு தெரியாமல், நம்முடைய புற கண்களுக்கு தெரியாமல் அங்கு பிரசன்னமாகிறார்கள். புனிதர்கள் பிரசன்னமாகிறார்கள். உங்களுடைய முன்னோர்கள் பிரசன்னமாகிறார்கள். யாரெல்லாம் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் அவர்கள் எல்லோருமே அந்த திருப்பலியில் நம்மளோடு இணைகிறார்கள். அன்னை மரியா நமக்காக பரிந்து பேசுவார். அப்ப இந்த திருப்பலி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஜெபங்கள் எல்லாவற்றிலும் மிக தலை சிறந்தது திருப்பலி அப்படிங்கிறது ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்தவருக்கும் தெரியும்.
Father Valan Arasu in Rome அவர் என்ன சொல்கிறாருன்னா, விவிலியமா திருபலியா? இவர் திருப்பலியை தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறார், ரொம்ப முக்கியமாக முக்கியத்துவம் கொடுக்குறாரு இந்த திருப்பலிக்கு. இந்த பைபிளில் தான் இருக்கு சொல்லியிருக்குது திருப்பலியை பற்றி. அந்த பைபிள் முக்கியம் இல்லையா, ஆனால் திருப்பலி திருப்பலி இவருக்கு முக்கியமாக போச்சு. இந்த பைபிள் என்ற விஷயம், இந்த விவிலியம் என்ற புத்தகம் எதை மையமாக வைத்து எழுதப்பட்டது அப்படின்னு இந்த வே வேலன் அரசு ரோமில் இருக்கிறவருக்கு தெரியாது. அதனால் இவர் பைபிளை வந்து ஓரம் கட்டிட்டு, விவிலியத்தை வந்து ஓரம் கட்டிட்டு திருப்பலியை முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அங்கே அவங்க ஆர்சியில் வந்து அந்த ம பூஜை பொருள் வச்சு புகை போட்டு ஒரு குடு குடுவையை ஆட்டுவாங்க, செயின் வச்சு. அப்புறம் அந்த பூஜைகள் பண்ணுறது, அந்த நற்கருணை அதெல்லாம் பண்ணுறது, இதெல்லாம் சேர்த்து பூஜை என்ன திருப்பலி தான். இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அந்த ஒரு ஒரு இதெல்லாம் ஒரு சடங்குகள். இப்படி சா சாஸ்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல இந்த வேலன் அரசு, சடங்குக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அதனால என்னாச்சு, சடங்குக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்ததுனால சங்கடத்தில் மாட்டிக்கிட்டோம். இவர் வேலன் அரசு இந்த சா சாஸ்திரத்தை கைவிட்டுட்டு சடங்கை தான் முக்கியத்துவப்படுத்துறாரு. விவிலியம் வந்து ஒரு சாஸ்திர புத்தகம், சடங்குகளை மையமாக வைத்து எழுதப்பட்ட சாஸ்திர புத்தகம். ஆனால் நாம் இந்த சடங்குகளை செய்ய தேவையில்லை. இந்த சடங்குகள் சொல்லும் சாஸ்திரத்தை நாம் கையாள வேண்டும். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. அந்த விவிலியத்தை இவர் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. விவிலியத்தின்படி நடக்கிறது இவருக்கு முக்கியம் இல்லை. அதாவது பைபிள்ங்கிற வசனத்தை மனப்பாடம் பண்ணுறது போதும், ஆனால் பைபிளுங்கிற அந்த வசனத்தின்படி நம்ம வாழ வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது இவர். எப்படி விவிலியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காத திருப்பலிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். இந்த மாதிரி தாறுமாறாக போயிருக்கிறது இன்றைய கிறிஸ்தவம். அதனால தான் நாங்கள்லாம் பேசின்னு இருக்கிறோம். ஏன் இந்த கா காலகட்டத்தில் இப்படியெல்லாம் பேசுகிறோன்னா, எங்களுக்கு புரிஞ்சிருக்குது ஓரளவுக்கு. இந்த வேதத்தினுடைய விஷயம் எங்களுக்கு புரிஞ்சு போச்சு. இந்த வேத மைய நம்முடைய வாழ்க்கை மனித குலத்தினுடைய வாழ்க்கையை மையமாக வைத்து எழுதப்பட்டது, நம்முடைய கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது என்பதை இந்த எங்களுக்கு விளங்கி கொண்டோம். அதனால இன்னைக்கு வீராவேசமாக பேச வந்துட்டோம். இந்த வேலன் அரசு விவிலியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது கிடையாது. அந்த விவிலியத்தில் சொல்லப்படுகிற அந்த சடங்குகளை தான் சடங்குகளை தான் இவர் முக்கியத்துவம் கொடுத்துன்னு இருக்காரு. அந்த விவிலியம் சொல்லும் சாஸ்திரத்தை இவர் கைவிட்டு விட்டார். அதை ஓரம் ஒதுக்கிட்டார். எப்படி அந்த விவிலியம் வந்து எதை மையமாக வைத்து எழுதப்பட்டு அது நமக்கு பிரயோஜனமான விஷயத்தை என்ன என்ன சொல்லுது இந்த பைபிள், அதெல்லாம் இவருக்கு கவலை கிடையாது. இயேசு கிறிஸ்து மலைக்கு போனார், ஜபம் பண்ணார். இயேசு கிறிஸ்து அந்த இரவு சிலுவையில் அறைப்படும் முன்னே ஒரு வீட்டில் போய் அப்பமும் ரசையும் பிடிச்சி புசிச்சாங்க. ஆமாம், வீட்டு சீஷருடைய கால்களை இயேசு கிறிஸ்து கழுவினார். இதெல்லாம் சடங்கு, இதுதான் முக்கியமாக போச்சு. ஜாதிகளை போய் அப்பமும் ரசத்தையும் குடிச்சிட்டு வர்றது இதெல்லாம் சடங்கு. இந்த சடங்குகள் உணர்த்தும் சாஸ்திரம் என்ன, அதைத்தான் நாம் கண்டுபிடிக்க வேண்டும் பகுத்தறிவினால். அதன்படி நடக்க வேண்டும் நாம். அதன்படி நம்முடைய பகுத்தறிவின்படி அதை ஆராய்ந்து அறிந்து அதன்படி நடந்தால்தான் நம்முடைய வாழ்க்கையில் செழிப்பு, பண கஷ்டம் இருக்காது, மன கஷ்டம் இருக்காது, உடல் வலி இருக்காது. இந்த பகுத்தறிவு பைபிளை ஆராய்ந்து அறிந்து அதன்படி நடந்தால் மட்டுமே நம்முடைய வாழ்க்கை சிறக்கும், நம்முடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும், நம்முடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். இந்த சடங்கை செய்து கொண்டிருந்தால் கட்டிட ஆலயம் என்றது ஒரு சடங்கு. அந்த கட்டிட ஆலயத்தில் போய் சென்று இந்த பூஜைகளை மணிகளை அடித்து கொண்டு இருந்தால் நமக்கு சாபம் தான் வரும். எப்படி இந்த கட்டிட சபைக்கு சென்றால் நமக்கு நமக்கு சாபம் வரும் என்பதில் சந்தேகமே இல்லை நண்பர்களே. இந்த ச இந்த பைபிள் சொல்லும் சாஸ்திரம் என்ன, அதுதான் நம்முடைய வாழ்க்கை சாஸ்திரம். இந்த பைபிள் சொல்லும் வாழ்க்கை சூத்திரம் என்ன, அதுதான் நம்முடைய வாழ்க்கை சூத்திரம். இந்த இந்த சூத்திரத்தெல்லாம் இவங்களை கண்டுபிடிக்க முடியாது. இவங்களெல்லாம் இவங்கெல்லாம் வந்து அறிந்து ஆராய்ந்து பார்த்தவங்க கிடையாது. இவங்க முன்னோர்கள், இவங்க முன்னால் இருந்த பாஸ்டர்கள் என்ன சொன்னாங்களோ அதே இவங்க திரும்ப திரும்ப கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி கொஞ்சம் மா மாற்றி சொல்கிறது தான் இவங்களுடைய வேலை. நாம் என்ன செய்கிறோம், அதெல்லாம் ஓரம் பழைய சிந்தனையெல்லாம் ஓரம் ஒதுக்கிட்டு, பழைய ஆராய்ச்சியிலெல்லாம் ஓரம் ஒதுக்கிட்டு இன்றைக்கி புதிய ஆராய்ச்சியில் இறங்கி நமக்கு தேவையான நடைமுறைக்கு தேவையான விஷயத்தை நம்ம இந்த வேதத்திலிருந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம்.
இந்த Bible secret Tamil channel புதிய விஷயங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது மக்களுக்கு. புதிய பைபிள் ரகசியங்களை மறைபொருளையும் விளக்கி கொண்டிருக்கிறது. பைபிளை மையமாக வைத்து, இந்த வேதத்தை மையமாக வைத்து, விவிலியத்தை மையமாக வைத்து நம்முடைய வாழ்க்கையை விளக்கி கொண்டிருக்கிறார் இந்த Michael J P Bible secret Tamil channel. நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கை முக்கியம். அதற்காகத்தான் உருவாக்கப்பட்டது இவ்வளவு பெரிய பைபிள். அதற்காகத்தான் எழுதப்பட்டது கடைசி வரை, முதலிருந்து கடைசி வரை. இவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் இன்னைக்கு பூஜை செய்வதும், ஜபம் செய்வதும், மலைக்கு போய் ஜபம் பண்ணுவதும், ஜப கோபுரத்தில் ஏறி ஜபம் பண்ணுவதும், ஜப கோபுரத்துக்கு ஓடி ஜபம் பண்ணுவதும், அங்கே போய் தான் ஜபம் பண்ணாதான் நமக்கு சுகம் கிடைக்கும். மோக மோகன் சி லாசரஸ் ஏற்படுத்தி நம்ம ஜபம் மலைக்கு போனால் தான் நமக்கு பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும். பால்கள் ஏற்படுத்தி வைக்கிற அந்த ஜப மையத்துக்கு போனால் தான் நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். நம்ம நினச்சது நடக்கும். அங்கே இருக்கிற லெட்டரை எழுதி போட்டால் தான் அந்த பாக்ஸில் ஜப குறிப்பு அவங்க எடுத்து ஜெபம் பண்ணி நமக்கு பெரிய ஆசீர்வாதத்தை விடுதலை வாங்கி கொடுத்துருவாங்க. அவங்க ஜ பால் தினகரன் கொடுக்குற அந்த எண்ணெயை வாங்கி பூசினா தான் நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். நமக்கு வா நம்ம இப்படியெல்லாம் நினச்சிக்கிறது, இப்படியெல்லாம் நினச்சி நம்முடைய காலத்தையும் நேரத்தையும் வீணடிச்சுக்கின்னு அப்புறம் சிக்கல் தான். இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் தீராது. இந்த சடங்குகளால் நம்முடைய சண்டையை தீர்த்து வைக்க முடியாது. இந்த சடங்குகளால் நம்முடைய நம்முடைய குடும்ப பிரச்சனையை, கணவன் மனைவி பிரச்சனையை தீர்த்து வைத்து விட முடியாது. இந்த சடங்குகள் சொல்லும் சாஸ்திரத்தை, சாஸ்திரம் என்ன சொல்கிறது அப்படின்றத நம்ம புரிந்து நடக்க வேண்டும், அறிந்து நடக்க வேண்டும், அதை கையாள வேண்டும், கை கொள்ள வேண்டும். அப்போதுதான் நம்முடைய வாழ்க்கை சிறக்கும். கல்வியால் உயர்வோம், நல்ல ஒரு ஒழுக்கம் கிடைக்கும், நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். எப்போது ஒரு இந்த சாஸ்திரத்தின்படி நடக்க வேண்டும். இந்த சாஸ்திரம் என்றால் என்ன? பைபிள் சாஸ்திரம் என்றால் என்ன? இந்த சமுதாய செயல்பாடுகளே பைபிள் சாஸ்திரமாக எழுதி வைக்கப்பட்டுள்ளது. இந்த பைபிள் ஒன்றும் சும்மா கிடையாது. இந்த அண்ட சராசரத்தில் உள்ள உலக தோற்றம் முதல் கடைசி வரை உண்டாய் உருவ உள்ள ஒவ்வொரு உயிர்க்கும் இது தேவையான பதிலை இந்த பைபிளில் எழுதி வச்சுக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதெல்லாம் நான் ஒன்று ஒன்றா சொல்லினே இருக்கேன். இதுதான் அந்த பைபிளில் எழுதி வைக்கிற மனிதனுக்கு தேவையான, மனிதனுக்கு பயன்படக்கூடிய, மனிதனுடைய வியாதியை போக்கக்கூடிய, மனிதனுடைய வறுமையை போக்கக்கூடிய விஷயம் இதுதான். வேறொரு வழியும் கிடையாது. எனவே நண்பர்களே, இந்த என்னுடைய வார்த்தைகளை நம்புங்கள். நம்பினால் நம்புங்கள், அதுபோல நம்பினால் உயர்வு என்பதை நான் உறுதியாக கூறுகிறேன். இவற்றையெல்லாம் நான் கையாண்டு உயர்ந்து கொண்டு வருகிறேன். வேறு வழியே கிடையாது. இந்த நல்ல விஷயங்களை, நடைமுறையில் ஒத்து வர விஷயங்களை, கல்வி, ஒழுக்கம், ஆரோக்கியத்துக்கு தேவையான விஷயங்களை நாம் கை கொண்டு செழிப்பான இன்பமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது அதற்காக எழுதப்பட்டது இந்த விவிலியம். அந்த விவிலியத்தை இவர் முக்கியத்துவப்படுத்துவதில்லை. அந்த விவி விவிலியத்தில் சொல்லப்பட்ட சடங்குகளை, பூஜை பொருட்களை கட்டிட ஆலயத்தில் சென்று மெழுகுவர்த்தி ஏற்றுவதும் அந்த பூஜை மணியை ஆட்டுவதும் அங்கிருந்து புகையை கலப்புவதும் தான் ஆராதனை என்பதை இவர் உறுதியாக பின்பற்றி கொண்டிருக்கிறார். நண்பர்களே, இதையெல்லாம் இவையெல்லாம் நமக்கு வாழ்க்கைக்கு ஒத்து வராதது, தேவையில்லாதது, நம்முடைய எதிர்காலத்தை அழிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இதை இவற்றையெல்லாம் இந்த வேதமானது, பைபிளானது முக்கியத்துவப்படுத்தவில்லை. என்ன செய்யல? இந்த இந்த இவங்க செய்கிற இந்த கட்டட ஆலயத்தில் அது எந்த சபையாக இருந்தாலும், சிஎஸ்ஐ, ஆர்சி, ரோமன் கத்தோலிக்க, இந்த மாதிரி எந்த சபையாக இருந்தாலும் இவங்க சொல்கிற விஷயத்த இந்த பைபிள் சொல்லலை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.